அந்த மாணவி சொன்ன சொற்கள் தான் விடியலுக்கான சாட்சி அதனால தான் தமிழ்நாடு மாணவ மாணவிகள் என் அப்பா அப்பான்னு வாய் நிறைய அழைக்கும் போது அளவில்லா மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த பாச தான் முக்கியம் அதன் அடித்தளமான இந்த ஆறாவது ஆட்சி அமைந்த போது இது விடியல் ஆட்சியாக அமையும்னு சொன்னோம் மக்களால் புறக்கணிக்கப்பட்டு இருட்டில் கிடக்கும் எதிர்க்கட்சிகள் விடியல் எங்கன்னு கேட்குறாங்க விடிகள் தரப்புறதா சொன்னது மக்களுக்கு தானே தவிர மக்களுக்கு எதிரானவங்களுக்கு கல்ல விடிகளை பார்த்தா அவங்களுக்கு கண் கூசத்தான் செய்யும் பேரவை தலைவர் அவர்களே விடிகளின் அடையாளமா எது தெரியுமா நான் இடமெல்லாம் கூடுகிற மக்களோட முகங்களை தெரிகிற மகிழ்ச்சி தான் விடியலின் அடையாளம் மாதந்தோறும் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் சகோதரிகள் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெறுகிறார்களே அப்போ அவங்க முகங்களை பாருங்க அதுல தெரியும் அந்த மகிழ்ச்சி தான் விடியலாட்சி தாய் வீட்டு சீர் மாதிரி எங்க அண்ணன் ஸ்டாலின் தர்ற மாதாந்திர சீர்னு என்னரும் தமிழ் சகோதரிகள் மனமகிழ சொல்றாங்களே அதுதான் விடியலின் ஆட்சி ஆட்சி பொறுப்பேற்றதும் கோட்டைக்கு சென்று நான் இட்ட முதல் கையெழுத்த மகளிருக்கான கட்டணமில்லா விடியல் பயணம் திட்டத்துக்கு தான் இந்த விடியல் பயணமானது மகளிரின் சேமிப்பை அதிகரிச்சிருக்கு மாதந்தோறும் அறநூறு முதல் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வரை அவங்களுக்கு மிச்சமாகுது அதை அதை சேமிக்க முடியுதுன்னு சொல்கிறாங்க சமூகத்தில் மகளிரின் பங்களிப்பை இது அதிகரிச்சிருக்கு அந்த பஸ்ஸுக்கு ஸ்டாலின் பஸ்ஸுன்னு பேர் வச்சுட்டாங்க இதுதான் விடியலாட்சி அடுத்து என்னுடைய கனவு திட்டமான நான் முதல்வர் திட்டம் எத்தனையோ தொழில்களை தொடங்குறீங்க அதில் பணியாற்ற திறமசாலிகளாக தமிழ்நாட்டு இளைஞர்களை உருவாக்கி தாங்கன்னு சொன்னதை வச்சு தான் இந்த திட்டத்தை உருவாக்குன இந்த திட்டத்தில் இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் மாணவர்களுக்கு பயிற்சி தரப்பட்டிருக்கு பயிற்சி பெற்ற பல லட்சம் மாணவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் எல்லோரையும் ஒவ்வொரு துறையில் இந்த திட்டம் முதல்வனாக ஆக்கி வருது இதுதான் விடியல் ஆட்சி அரசு பள்ளியில் படித்த பெண் பிள்ளைகள் பலர் கல்லூரிக்கு செல்ல முடியாத நிலையை மாற்றி உயர்கல்வி பயில உருவாக்க பட்ட திட்டம் தான் புதுமைப்பெண் திட்டம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய இந்த திட்டம் மூலமா மாணவிகள் கல்லூரிக்கு வர்றது முப்பது விழுக்காடு அதிகமாக இதே இதேபோல தமிழ் புதலன் திட்டம் மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறோம் மாதந்தோறும் ரெண்டு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரம் மாணவ மாணவியர் வாழ்க்கையில் விடியலை ஏற்படுத்தி இருக்கிறோம் அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு மட்டும் இல்லை அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் படித்தவங்களுக்கும் புதுமை பெண் திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறோம் தூத்துக்குடியில் நடைபெற்ற விழாவில் ஒரு மாணவி பேசினார் என் குடும்ப வறுமை காரணமாக கல்லூரிக்கு போய் படிக்க முடியுமா என்ற சந்தேகம் இருந்துச்சு பணம் இல்லை அதனால் வேண்டாம்னு என் அம்மா சொல்லிட்டாங்க புதுமை பெண் திட்டத்தை கேள்விப்பட்டு என் கல்லூரி செலவை நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னதும் என் அம்மா சம்மதம் தெரிவித்தார் ஆனால் தினமும் பஸ்ஸில் போகணுமே என்று அவர் சொன்னார் தான் விடியல் பயன் இருக்கேன்னு நான் சொன்னேன் ஆக ரெண்டு திட்டங்களையும் பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு நான் படிச்சுட்டு வரேன் அந்த மாணவி சொன்ன சொற்கள் தான் விடியலுக்கான சாட்சி அதனால தான் தமிழ்நாடு மாணவ மாணவிகள் என் அப்பா அப்பான்னு வாய் நிறைய அழைக்கும்போது அளவில்லா மகிழ்ச்சி அடைகிறேன் ஏன்னா இந்த பாச உணவு தான் முக்கியம்